நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு டிஎன்இபில இருந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சோ இதுதான் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு நண்பர்களே. சோ இதுக்கப்புறம் எப்ப இந்த நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நம்ம யாருமே வந்து தெரியாது. அதனால கடைசியா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இன்னுமே விண்ணப்பிக்காம இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்த பிறகு இப்பவே நீங்க விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group and WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது டிஎன்பிஎஸ்சி உடைய அபிஷியல் வெப்சைட், அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ tneb Tamil Nadu எலக்ட்ரிசிட்டியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஏஇ போஸ்ட்டுக்கும் அக்கௌண்ட்ஸ் போஸ்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு பிளஸ் காலி பணியிடங்களுக்கு வந்து எல்லா பேருமே அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த குரூப் டூ ஏ சர்வீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணி ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த எக்ஸாமினேஷனுக்காக சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மூன்றாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த குரூப் டூ ஏலயே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ரொம்ப அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணினாங்க. அதுக்கு தனியாவே நோட்டிபிகேஷன் விட்டாங்க. நம்மளும் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்து நிறைய பேர் அப்ளையும் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல அப்டேட்டும் பண்ணியிருந்தீங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா Combined Technical Service Examination I T I level two. இதுல வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் மின்சாரத்தில இருந்து வந்திருக்கக்கூடிய tneb உடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் நண்பர்களே. இது வேற எந்த டிபார்ட்மெண்ட்டும் இதுல வந்து ஆட் ஆகல. ஜஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேத்து தான் நண்பர்களே இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. நேத்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது இருந்தா வந்து சொல்லுங்க, ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு ஏதாவது இருந்தா வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஏஇ போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நோட்டிபிகேஷன் நேத்து வந்திருக்குது. இப்ப இந்த நோட்டிபிகேஷன் வந்து பார்க்க போறோம். ஜஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் நம்பர் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் உடைய நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். சோ இந்த நோட்டிபிகேஷன் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு combined technical service examination I T I level டூக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்னு பத்தொன்பது பி எம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்க ஒரு கரெக்ஷன் விண்டோவா இருக்கீங்க, ஒரு லேடிஸா இருக்கீங்க, நான் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்ல அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ஸ் வந்து மாடிபிகேஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். சோ இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாமினேஷனா உங்களுக்கு வந்து ஸ்பிளிட் அப் பண்ணி காமிச்சிருக்காங்க. சோ இந்த பேப்பர் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுல general studies, aptitude, mental ability. So ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ், ஆங்கிலம், மேத்ஸ், சயின்ஸ், சோசியல் இது மட்டும் நீங்க படிச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே வந்து கவர் ஆயிடும். இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு பதினொன்னு காலையில ஒன்பதரை மணி முதல் பன்னெண்டரை மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடு எலக்ட்ரீஷியன் அண்ட் ஒயர்மேன். ஏன்னா இது வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு தான் வந்து கொடுத்துருக்கிறதுனால வந்து ட்ரேடு ரிலேட்டட்ல வந்து அந்த எலக்ட்ரீஷியன் ரிலேட்டட்ல ஒயர்மேன் அதோடைய நாலேஜ் ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் டூ வந்து எக்ஸாமினேஷன் வந்து வைக்கிறாங்க. சோ இது வந்து ஐடிஐ வந்து முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நாலேஜ் உங்களுக்குள்ள இருக்கும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியானம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி முதல் ஐந்தரை மணி வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். சோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து பண்ணிக்கோங்க, ரெனியூவலும் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டேஸ் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ அதான் இந்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேண்ட் ஐட்டம்ஸ்னா ஸோ இந்த பென் டிரைவ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், காமனா சொன்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவுமே அலோடு கிடையாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால் பாயிண்ட் பென் தான் வந்து நீங்க எடுத்துட்டு போகணும், அது பிளாக்கா இருக்கணும், இல்லைன்னா வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ, இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு இருந்தாலும் ஓகே. ஆனா கண்டிப்பா அதே மாதிரி ஸ்மார்ட் வாட்சா இருக்கட்டும், அதே நார்மல் வாட்ச், இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வந்து எடுக்கக்கூடாது. நோட்ஸ், மெமரி, கால்குலேட்டர் இந்த மாதிரி எதுவுமே அலோடு கிடையாது. ப்ளூ டிவைஸ், ஸோ இந்த மாதிரி டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேண்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இங்க வந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி வார்னிங் டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்க ஒன்ஸ் நீங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க.
So field assistant posting நண்பர்களே, டிஎன்இபில இருந்து மறுபடியும் சொல்றேன், T N E B Tamil Nadu Power Distribution Corporation Limited டிஎன்இபில இருந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு காலி பணியிடங்கள். ஸ்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்க்ரீஸும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார் வேகன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஸ்போர்ட்ஸ் பெர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க அப்படின்றதா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்குது. அதான் இங்க நீங்க பாத்துக்கலாம். இதுக்கு ஸ்டார்டிங் வந்து லெவல் டூக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது இருக்குது. இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து லெவல் டூ. சோ கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்டிங்னா கேங்மேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் அதிகமா ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல வந்து குறைவான வேகன்சிஸ் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து நிர்ணயிச்சிருக்கிறது லெவல் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பதினெட்டாயிரத்தி எட்நூறு முதல் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை நீங்க சம்பளம் வந்து வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் வந்து மாடிஃபை ஆகும், கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நம்ம வந்து சொல்றோம்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த குரூப் டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அறுநூத்தி எண்பத்தி ஆறு காலி பண்ணி தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணின்னு சொல்லிட்டு தனியா ஒரு நோட்டிபிகேஷன் அப்டேட்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. அது நம்ம சேனல்ல வந்து வீடியோவும் வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன் நம்ம சொல்றோம்னா ஆல்ரெடி வந்து டிஎன்இபி சைட்ல இருந்து நியூஸ் பேப்பர்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைச்ச ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கேங்மேன் போஸ்டிங் மட்டும் ஃபீல்டு அசிஸ்டன்ட் பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணி இருக்குது. பட் டோட்டல் வேகன்சிஸ் அப்படின்னு அறுபதாயிரத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணி இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்ப ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் வேகன்சிஸ் தான் வந்து இப்ப நிரப்புறதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போறது எலிஜிபிலிட்டி கண்டிஷன். இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு வந்து இருக்கணும், நிரம்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்காங்க. ஸ்டார்டிங் ஏஜ் வந்து பதினெட்டு இருக்கணும். அதர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லிக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் முப்பத்தி ரெண்டுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலா ஓசி கேட்டகரி இந்த ஓபிசி, எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டின்னு சொல்லி தனித்தனியா இருக்கும். சோ அதுதான் வந்து இங்க பிரிச்சு டோட்டலா வந்து சொல்லிக்காங்க. உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா அப் டு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தீங்கன்னா அப் டு ஐம்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டெஸ்டிடியூட் விடோ இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இப்ப இந்த B C, M, B C M, M B C, S C, S T so இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பிசி பிசிஎம்க்கு வந்து அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். சோ இது வந்து ஓசி கேட்டகரினாலதான் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. சோ இதே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஜ் கன்சர்னுக்கு ஓசி கேட்டகரியில தான் இந்த உடல் ஊனமுற்ற எக்ஸ் சர்வீஸ்மேன் டெஸ்டிடியூட் விண்டோ பிரிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து இந்த B C, B C M, M B C, S C, S T இருக்க வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பிசி அது எம்பிசிக்கு நாற்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தி ஏழு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐம்பத்தி ஐந்து, டெஸ்டட் விண்டோக்கும் வந்து முப்பத்தேழு. ஸோ மேல இருக்கிற ஓசிகளுக்கும் டெஸ்ட் விண்டோக்கு முப்பத்தேழு, இதுக்கும் வந்து முப்பத்தேழு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதோடைய அப்ரிவேஷன், அதாவது விரிவாக்கம், பிசினா என்ன, பிசிஎம், எம்பிசிஎம், இது டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இதுக்கு ஒரு முக்கியமா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் வழியில் வந்து படித்திருக்கிறவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ் வந்து இருக்குது. பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் முன்னுரிமை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்க அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து முன்னுரிமை வந்து கொடுக்க போறோம் அப்படின்றத வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வந்து இந்த டென்த் முடிச்சது, டுவெல்த் முடிச்சது, ஐடி ட்ரேட்ஸ்மேன் வந்து கோர்ஸ் முடிச்சிருந்தது, ட்ரேட்ஸ்மேன் தனியாவே நீங்க கோர்ஸ் முடிச்சிருந்தது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது. சோ இந்த மாதிரி சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா மேண்டேட்டரி அதுல வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் நம்ம ஆல்ரெடி சொன்னா டென்த் டுவெல்த் முடிச்சு ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி, டென்த் முடிச்சு ஐடிஐ வந்து முடிச்சிருந்தாலும் சரி, இல்ல நீங்க டிகிரி முடிச்சு ஐடிஐ ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து நீங்க அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சிருந்தாலும் சரி, சோ இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் என்னென்ன டாக்குமெண்ட் ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ண எல்லா டீடைல்ஸ் இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், பிசிக்கல் ஸ்டாண்டர்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த நாலேஜ் இன் தமிழ் அந்த ஃபர்ஸ்ட் பேப்பர் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில தான் வந்து இருக்குது. ஸோ அது எதோட ஸ்டாண்டர்ட் லெவல் எக்ஸாமினேஷன் நடக்கும் சொல்லிட்டு தான் இங்க இருந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் ஊனமுற்றல இருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங் வந்து யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்க முடியும், ஸோ அதுக்கான ஸ்பெஷல் டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பிசிக்கல் டெஸ்ட்டும் வந்து வந்து வைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பிசிக்கல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா pole climbing, cross arm fixing வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பிளேட்டிங் ரோப் வந்து ஏறுறது அந்த இதுவும் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் hundred metre, so slow walking, so இந்த lift, so long jump, high jump, so இது எல்லாமே வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனும் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து தமிழ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின், அது டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல இருக்கும். ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு இருக்கிற தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த ஐந்து புத்தகத்தையும் வந்து நீங்க படிச்சு கரைச்சு கொடுத்திருந்தீங்கன்னா இந்த நூறுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா நீங்க மார்க் எடுக்கலாம். அதுதான் வந்து பார்ட் பி ஜெனரல் ஸ்டடிஸ், அதான் இந்த science, social science, current affairs, so இது எல்லாமே இருக்கும். அந்த ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டினா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் கூடிய மேக்ஸ் நீங்க படிச்சாலும் போது அடிஷனல் டெய்லி வந்து தினமலர் பேப்பர்ல வரும். சோ அந்த புக்லயும் நீங்க வந்து பார்த்து பார்க்கலாம். அதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியாவே புக் இருக்குது. அது நான் கீழே வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த புக்கு வந்து ஆட் பண்ணிருக்கேன்.
இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ண நினைச்சால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த Tamil eligible test, general studies, mental ability test இதுக்கு தேவையான புக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணோம்னா கீழே நாங்க ஆட் டு கார்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அதை நீங்க கிளிக் பண்ணி டைரக்டா நீங்க போயிட்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க, பாசிங் மார்க். இப்போ இந்த நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் வைக்க போறாங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நூத்தி ஐம்பது, பார்ட் பி பார்ட் சிக்கு நூத்தி ஐம்பது, டோட்டலா வந்து முந்நூறு மார்க் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் டூ இருக்கும். ஒட்டு மொத்தமா நானூத்தி ஐம்பது மார்க் வந்து வைக்க போறாங்க. இந்த நானூத்தி ஐம்பது மார்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேப்பர் ஒன்னுக்கு மட்டும் வந்து எஸ்சி கேட்டகரியில இருக்கும், எம்பிசி கேட்டகரியில இருக்கும், பிசி கேட்டகரியில இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது மார்க்குக்கு வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நூத்தி முப்பத்தஞ்சு மார்க் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் பி, பார்ட் சி வந்து அண்ட் பார்ட் டூ இதெல்லாம் வந்து சேர்த்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஓசி கேட்டகரினா அறுபதுக்கு அறுபது இருக்கணும், நூத்தி ஐம்பது மார்க் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து ஓஎம்ஆர் சீட்ல தான் வந்து இருக்க போகுது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரேட் எலக்ட்ரீஷியன் அண்ட் ஒயர்மேன், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐடிஐ பேஸ்டு லாங்குவேஜ் டெஸ்டும் வந்து இருக்க போகுது. அதை வந்து பேப்பர் டூ ஓட சப்ஜெக்ட் பேப்பர். ஸோ யாரெல்லாம் வந்து ஐடிஐ வந்து முடிச்சிருக்கீங்களோ இல்ல தனி கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களோ அது வந்து மதியம் நடக்க போற எக்ஸாமினேஷனுக்கு தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த பாசிங் மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் அறுபது மார்க் வந்து மினிமம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அப்ளை பண்றதுக்கு நினைச்சீங்க அப்படின்னா டைரக்டா இதுக்குள்ள வந்து போயிட்டு அப்ளை ஆன்லைனுக்குள்ள இதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இது வந்துடும். விண்ணப்பிக்க ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும். சோ இது வந்துடும். அதுக்கப்புறம் அப்ளை நவுன்னு கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து குறி உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அண்டு உங்களோட பாஸ்வேர்டு, நீங்க டிஎன்பிஎஸ்சி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி நான் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லைன்னா புதுசா நீங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணி அதுக்கப்புறம் இது மூலியமா உள்ள போயிட்டு நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இதோட நோட்டிபிகேஷன் தமிழ் வழியில முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நீங்க ஓபன் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாலும் ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். நண்பர்களே, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஏதாவது நோட்டிபிகேஷன் வருமா? ஆல்ரெடி வந்து ஏஇ போஸ்டுக்கு வந்துச்சு, இப்ப ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு காலி பணியிடங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.